அப்போ வணக்கம் சொல்லு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
One
யார் ஃபஸ்ட்டு போகிறாங்கப்பா? என்னோட ஸ்பீடாக போகிறான், நடக்கிறதோட ஸ்பீடாக போகிறான். எவ்வளோ ஸ்பீடாக போகிறான் பாருங்க. ம் அவன் வந்துட்டான் ஃபஸ்ட்டு.
one two three one two three. நான்
அவன் பேசணும்னு ஆசைப்படுறான். டெய்லி அவன் வணக்கம் சொன்னா தூக்கம் வராது அவருக்கு. சாப்பிட்டீங்களா?
ஆய் அம்மா
வெண்டைக்காய், இட்லி, தோசை, பூரி, பொங்கல் எல்லாம் கேட்டுட்டு இருப்பான். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? மண்டே டென் சண்டே எல்லாருக்கும்.
வணக்கம்.
அதாவது நான் என்ன இல்லைங்க, நான் சொ
அப்பப்பா நல்லது, நிக்க நல்லது, நிக்க காபி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு உப்புண்டா மப்பளம் மாங்காய் தேங்காய் வடை பாயசம் லட்டு வெண்டைக்காய் மிளகு அவக்காய் முட்டை தோசை முட்டை தோசை பொங்கல் உப்புண்டா தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு மப்பளம் அன்னாச்சி பழம் ஆப்பிள் பழம் அப்பளம் ஆப்பிள் வெண்டைக்காய் அப்பளம் மப்பளம் மாங்காய் தேங்காய் புளிக்கம் மாக்கி பொங்கல் பொங்கல் வடை பாயசம் லட்டு லட்டு வகை மிளகு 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 மாங்காய் தேங்காய்
என்ன பேச விட மாட்டான். ம் நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா.
தேங்காய் மாங்காய் மாங்காய் தேங்காய் வகை முட்டை தோசை முட்டை தோசை முட்டை வெண்டைக்காய் வடை பவாக்காய் சுவரக்காய் சுவரக்காய் மாங்காய் தேங்காய் மாங்காய் தேங்காய் சாப்பாட்டு தேங்காய் சாப்பாட்டு மாங்காய் சாப்பாட்டு நாய் சாப்பாட்டு கை சாப்பாடு அவாக்காய் முள்ளங்கி முள்ளங்கி சோறக்காய் பாபா காய் கதவு மூடு.
அட்ரன்னு சத்தம் கேட்குது இல்லை நீ பேசுகிறப்போ? அந்த இப்போ பாரு, கேட்குதா சத்தம்? ஏன் ஈரமாக இருக்குது? ஒன்று கொட்டிட்டியா அதில்? ஒன்றுக்கா தண்ணியா? ஒன்றுக்கா தண்ணியா?
கால்
ஒன்றுக்கா?
கேள
ஒன்றுக்கா இது? அப்புறம் தூக்கி போட்டு புதுசு வாங்கி வரட்டேன்.
ஆ
சரி, ஒன்று கொட்டிடுச்சா?
கேள சுத்தம்
ஒன்றுக்கா தண்ணியா?
பாத்தம்
பாத்ரூம் இருக்கா? அதை எடுத்து போட்டு வேற போடுறேன்னா வேற இருந்துச்சு எங்கே அது?
கேள சுத்தம்
அது தூக்கி போட்டுரு, அது நல்லா இல்லை.
பாபு கன் பட்ட
ஆ அது இல்லை, புதுசு போடுறேன் நான். யூரின் கொட்டிகிட்டு இருக்கான். அதை என்னடா ஸ்மெல் வருதுன்னு பார்த்தேன். அதெல்லாம் வரும் நம்மகிட்ட.
காலை
ஆ இங்கே பாருங்க, லாஸ்ட் டைம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க முடி நிறைய வளர்ந்துச்சு.
நெல்லு நெல்லு காலைல பாத்தம் கண்ணை தட்டது கெல்ல கொட்டு
ஆ ம் ஐயோ சரி பரவாயில்ல விடு, தூக்கி போட்டுறேன், வேறு வேறு வாங்கி தரேன்.
பாதி
ஓகேவா?
வாண்டக்காய் பவாக்காய் சோடக்காய் தேங்காய் மாங்காய் மாங்காய் அவாக்காய் முட்டை தோசை சாக்கலிப்பு செக்கப்புக்காய் கத்திரிக்காய் மாங்காய்
ஆ ஆரம்பிச்சிட்டான் மறுபடியும். ஓகே. ம் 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 ஓ டேட் நீ டேட் நான் சொன்னேன் அன்றைக்கி.
பதினஞ்சு பதினஞ்சு ஃபம்து மீதி சொல்லல்
ஆ ஆ ரைட் ஓகே. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சொல்ல. ரைட் ஓகே.
மீதி போட்டல
ம்
திகில்
புரட்டாசி மாதம் வருது, புதன்கிழமை வருதா? புதன்கிழமை வந்து புரட்டாசி நினைக்கிறேன், கரெக்டுங்களா? ஒரு மாதம் நம்ம வீட்டில் நான்வெஜ் கிடையாது.
பாபு உண்டட்ட உண்ட தட்ட தட்ட கல டப்பா கல கப்பு கல
ஆ உன்னை தட்டுறேன் அந்த
கல
அம்மனை தட்ட கோசம் தரேன். ஆ ஓகே. புரட்டாசி மாதம் ஒரு மாதம் நீங்கள் எப்படிங்க உங்கள் வீட்டில் புரட்டாசி மாதம் சாப்பிடுவீங்களா?
மாலத்த உண்டு தட்ட அந்த தட்டா கல
நாங்கள் புரட்டாசி மாதம் ஒரு மாதம் என்வி கிடையாது. நம்ம சிக்கன்லாம் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடோட நான் சிக்கன் நிறைய சாப்பிடுவேன். சாப்பிட்டேன்னா சாப்பிட்டு சாப்பிட்டு கச்சி கச்சி துப்பேன், அது ஒரு டேஸ்ட்டு. ஏன்னா ஃபங்க்ஷன் கிங்ஷன் போனால் கூட பிரியாணினா அங்கே போய் உட்காருவேன். இப்போ நான் ஒரு மாதம் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும், உடம்பு கொஞ்சம் வெயிட் கம்மியான மாதிரி இருக்கும் இல்லையா? Right okay. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சூரியக்கு நாங்கள் முடிய வெட்டலையா முடி வெட்டலையான்ட்டு. இந்த வெட்டின சைஸ் போதுமா? கை தூரம் நல்லா மொழு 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 இருக்கு பாரு.
கை மூட்டை
ம் நான் தான் முடி வெட்டினேன்.
பாபு போடு.
ஆமாங்க, எட்நூறுரூவா கேட்குறான் சூரிய முடி வெட்டுறதுக்கு. எட்நூறுரூவா கேட்குறாங்க. வீட்டுக்கு வந்து சூரிய முடி வெட்டுறதுக்கு எட்நூறுரூவா கேட்குறாங்க. அட போடா சொல்லிட்டு ஒரு ட்ரிம்மரே தொள்ளாயிரரூவா தான். அதை வாங்கிட்டேன். நல்லா க்ளீனாக ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிடுவேன். கத்திரிக்கோலை கட் பண்ணிவிட்டு அப்புறம் ட்ரிம் பண்ணுறேன். சில இடத்துல கொஞ்சம் விட்டுருவேன். நம்ம என்ன அந்த லைன்லையாக இருக்கும். ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா அழகாக இருக்கானா பாருங்கள். க்ளீனாக சைட்லலாம் பாருங்கள், நீட்டாக இருக்குங்களா? அவ்வளோதான். இவனும் ஃப்ரீயாக இருப்பான். நம்ம வீட்டே இருக்கோம் இல்லையா? ஆக்சுவலாக நம்ம மேலே வந்து வெயில் படணும், இவன் மேலே வெயில் படுறதில்லை. வெளியே கூட்டின்னு போகணுன்னு ஆசை, ஆனால் பயமாக இருக்குது. ஒரு தடவை கூட்டின்னு போயிட்டு வீல் சேரில் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். ஒரு மாதம் யூரின் பேக் வந்து ஷேக் ஆகிட்டு ப்ளட்டு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ இவனே வாடானா கூட வரமாட்டான். போகலாமா வெளியே? வா லைட்டாக போகலாமா?
டை டைல்
டைல்ஸ் வந்து நவுந்து பார்ப்பான்.
டைல் எக்கி
ஆமாம், அவனால் தூக்க முடியாது. இப்போது நம்ம தூக்குனா அப்படி வரும் இல்லையா? இவனை தூக்குனா கீழே அந்த இடுப்பு கீழே வள வளன்னு இப்படி இப்படி ஆடும், இப்படி இப்படி ஆடும். ஆடுறப்ப என்ன அவன் பெயின் ஜாஸ்தி ஆகிடும், கத்த ஆரம்பிச்சிடும், ஆட ஆரம்பிச்சிடும். எனக்கும் கூட்டின்னு போனாங்க ஆசை. ஒரு நாலு செவத்துக்குள்ளே ஐம்பது வருஷமாக ஒரு ஆள் உட்காந்துருக்க முடியுமா? ஐம்பது வயசு ஆயிடுச்சு.
ஃபோன் எக்கி ஃபோன் ஃபோன்
பொண்ணு இருக்கா? பொண்ணு தேடி ஃபோன் வச்சுக்கோ, அவனுக்கு பொண்ணு பார்த்துடலாமா?
பாடம் எக்கி.
ம் எங்கள் அப்பா அம்மா இருந்தாங்கன்னா வேறு லெவலு.
ஏய்
இல்லை, அம்மா இருந்தால் வேறு லெவலுண்ணே. அம்மா இருந்தால் நல்லா பார்த்துப்பாங்க.
கம்ரா
பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க. அம்மா இல்லைன்னா யாருமே நல்லா இதுதான், யாரும் ஒன்றும் கிடையாது.
கொம்பு உண்டு கொம்பு உண்டு
அம்மா இல்லைன்னா எல்லாம் சும்மா.
கொம்பு
தந்தை வாழ்வு மறைந்து போனால் தாயின் மஞ்சள் நிலைப்பதில்லை.
கொம்புண்டு கொம்பு
தாயின் வாழ்வு மறைந்து போனால் தந்தைக்கென்று யாரும் இல்லை.
தைல கொம்பு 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 எடு
வேணாம் வேணாம், திரும்பாத.
கொம்பு எடு
அதாவது எனக்கு ஒன்று சொல்லுவாங்க, ஒரு டைலாக் பாருங்கள். என்ன சொல்லுவாங்க? கணவன் இறந்தால் மனைவி விதவை, கணவன் இறந்தால் மனைவி விதவை, மனைவி இறந்தால் கணவன், சொல்லுங்க பார்க்கலாம். மனைவி இறந்தால் கணவன் அனாதை. இதுதான் உண்மை. எங்கே போகிறேன்?
கும்ப வந்த
கும்ப பாருங்க, குளிப்பாட்டுறது, ஷூ கழுவுறது, கூ கழுவுறது, அந்த இடத்துல சேவ் பண்ணுறது, தாடி சேவ் பண்ணுறது, முடி வெட்டுறது எல்லாம் நான்.
கும்ப வந்த வேணும் கொம்பு
ஆனால் கொம்பை தட்டிக்க போகிறான் பாருங்க. ஒரு மரியாதை இருக்கா? ஒரு மரியாதை இருக்கா?
தாடி தாடி
என்ன தாடி? நான் இப்போ இந்த வீடியோ லென்த் சரி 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 அப்பா சாமி நகைலாம் இருக்குது, தாடி பிடிச்சி வலிச்சானா உன்னால முடியாது.
தாடி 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 தாடி
நான் சொல்கிறது கேளு. பாபு அண்ணா ஒரு வாட்டி கூப்பிடு. பாபு அண்ணா. ம்
படா படா நடா படா வாடா.
அவ்வளோதாங்க மரியாதை, அவ்வளோதாங்க மரியாதை. இங்கே முடி வெட்டிட்டேன் பாருங்க, இங்கே பாருங்க. இந்த இடத்துல மட்டும் முடி, இந்த இந்த ஐயருங்கெல்லாம் விட்டுவாங்க அந்த மாதிரி கொஞ்சோண்டு விட்டுட்டேன், தெரியுதுங்களா? மறந்துட்டேன். இது புடி, இது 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 புடி, இது ஆ இது புடி.
தெரியுதா? இருக்கா? புடுங்கலாம் வராது. பரவாயில்ல விடு, ஐயர் மாதிரி இருக்குது, நல்லா இருக்கு. சரி, ஓகே, பாய் சொல்லு. குளிக்கணும், டைம் ஆயிடுச்சு.
சுச்சாப்பு.
ஆமாம், நிறைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் நிறைய பேர் கேட்டதாங்க, லென்த்து வீடியோ போடுங்க, லென்த்து வீடியோ போடுங்கன்ட்டு.
சுச்சு.
சரி, ம் ம் ரைட்.
அயர்ந்துட்டு வாங்க வீடு.
வீடு வாங்க சூர்யா, எல்லாரும் வீடு வாங்க. ஏன்னா ஒரு நாலு செவத்துல இருந்து வெளியே இருக்கிற ஆளுங்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்றான். கண்டிப்பாக வாங்க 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 சொல்லு.
வாங்க வாங்க.
ஆ
காப்பி குடிங்க.
ஆ வந்து காப்பி குடிங்க. Right, okay. இங்கே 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 கரெக்டாக ஷேக் பண்ணாத.